கைலாய ஆற்றல்களையும் நவ வைகுண்ட ஆற்றலையெல்லாம் தன்னகம் வைத்து ஆற்றலாய் தென்பொதிகை மலையிலிருந்து துவங்கி திருச்செந்தில் ஆண்டவன் அமர்ந்து அருள்பாலிக்கும் அற்புத அத்தகைய அலை கொஞ்சும் அலை கொஞ்சி விளையாடும் செந்தில் நகராய் விளங்கும் அந்நகர் வரை பாய்ந்தோடும் செல்லுமிடமெல்லாம் வேளாண் விளை நிலங்களை செழிப்பாக்கி அற்புத ஆற்றல் கொண்டு பாய்ந்தோடும் புஷ்கரணி கண்ட தாமிரபரணி நதிக்கரையோரம் வீற்றிருந்து தவம் கொள்ளும் யாம் தவம் கொண்ட யாம் அக்கரணி நற்கரணியாய் அது தேவலோக புஷ்கரணியாய் நடைபெற்ற அந்நிலை நாள் பொழுதுதனில் யாம் வினவினோம் செல்லும் தேவர்களிடம் சித்தர்களிடம், எங்கு செல்கின்றீர்கள் வடதிசை நோக்கி திருக்கைலாய பயணமா என்று யாம் வினவிய பொழுது, திருக்கைலாயம் வடதிசையில்தான் உள்ளது, ஆனால் நீர் உரைத்தவாறு அது அது வடதிசையின் இறுதி திசையில் அல்ல, இறுதி நிலையில் அல்ல, இங்கிருந்து பலகாத மைல் தூரம் சென்ற பிறகு ஆற்றலாய் அற்புதமாய் பிரபஞ்ச வடிவாய் அமர்ந்திருக்கின்றான் எம்பெருமான். அவன் அமர்ந்த இடத்தை கைலாயமாக இடம்பெயர்த்து அமர்ந்த தலமாம் வண்டல்வனம் மாநகர். அம்மாநகர் தனிலே அவன் அமர்ந்ததால் அகத்தியன் அமர்ந்தான். அகத்தியன் அமர்ந்ததால் பதினெண் சித்தர்கள் அமர்ந்தார்கள். பதினெண் சித்தர்கள் அமர்ந்ததால் அவர்கள் வழி வழியாய் அவர்களை வணங்குகின்ற சித்தகணங்கள் எல்லாம் ஒன்றாய் அமர்ந்திருக்கின்றன. தந்தை அமர்ந்தவுடன் தனையன் வந்தான், தனையை அமர்ந்தவுடன் சகோதரன் வந்தான், சகோதரர்கள் அமர்ந்தவுடன் தென்பொதிகை சாரலிலே வீற்றிருக்கும் எம்பெருமான் சாஸ்தா வடிவமாக ஐயனவன் வந்து அமர்ந்த சபையப்பா அச்சபை, அச்சபையிலே யாம் தவம் கொள்ள செல்கின்றோம் என்று சித்தர்கள் உரைத்த கணம் யாம் வந்தோம். விஸ்வாமித்ரன் சித்தனே வந்து அமர்ந்தோம் தவநிலையில் ஆனைமுகன் அடிவாரத்திலே ஆற்றல் கொண்ட அத்தகைய கன்னிமூல ஆனைமுகன் வீற்றிருந்து தன் நெற்றி பொட்டிலே ஆதி கைலாய சிவசூட்சம நூலினையும் பிரபஞ்ச மகா சபையினையும் சித்தனையும் சீடர்களையும் தாங்கி அழகு பார்க்கும் அற்புத அத்தகைய வேந்தனவன் அடிவாரத்தில் அமர்ந்து தவம் கொள்ளும் விஸ்வாமித்ரன் வந்து அமர்ந்துள்ளோம் சித்தனே, வந்து அமர்ந்துள்ளோம்.
மகரிஷியே நமோ நமக.
<laughs> இதுவே சபை, இது மட்டுமே சபை, இதுவல்லவோ சபை என்று யாமும் வியந்து வந்து ஆசிகள் உரைத்து உரைத்தவனை வெளிச்செல்ல இயலா ஆற்றல் எமை சூழ்ந்து நிற்க சிவாற்றல் எமை சூழ்ந்து நிற்க, எம் சீடர்கள் எல்லாம் எமை அமர வைத்து அழகு பார்க்க வேண்டும் என்று சூட்சம வினாதொடுக்க அகத்தியனிடம் அவர் வேண்ட அமர்ந்தவன் விஸ்வமித்திரன்.
விஸ்வம
அத்தலமதிலே அழைத்தகணம் வந்து அமர்ந்திருக்கின்றோம் விஸ்வமித்திரன் சித்தனே.
விஸ்வமித்ர மகரிஷியே நம.
<laughs> இது நாடகம் அல்ல, எழுதி கொடுத்த உரையாடல் அல்ல, மனதிற்குள் பதிய வைத்த அற்புதமான அத்தகைய சொற்பொழிவு நிலைகள் அல்ல. இது இயல்பு நிலையில் அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரம் போல் ஊற்று பெருக்கெடுத்து ஆற்று நிலை போல பெருக்கெடுத்து ஓடும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து வருகின்ற சிவ ஆற்றலாகும் சித்தனே. இது சிவ ஆற்றல். எமை உணர்ந்தவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள் இத்தலமதிலே, சீடர்களாய் அமர்ந்திருக்கின்றார்கள். எம் போன்ற சித்தர்களின் சீற்றத்தையும் ஆற்றலையும் கண்டவர்கள் மட்டுமே சீடர்களாக அமைகின்ற தலமாகும் இத்தலம். எத்தலத்தில் அமர்ந்த பொழுதும் பிரபஞ்ச மகா சபையினை அடிவருடி அடிகோலி சித்தனை குருவாக எண்ணி சிவமாக எண்ணி திருமுருகனாக பரந்தாமனாக ஏற்றிருக்கும் அத்துணை சீடர்களுக்கும் இவ்வாசிதனை சூட்சமமாக விளக்கிக் கொடுக்கும் அற்புதமான பிரபஞ்ச மகா சபையாகும் இச்சபை என்று யாம் விஸ்வாமித்திரன் நல்ல ஆசிகள் வழங்கி சரணாகதி உரைத்த வார்த்தை சரணாகதி. வீழ்ந்து வணங்குவதும் இருகரம் கூப்பி வணங்குவது மட்டும் சரணாகதி அல்ல. கரம் தூக்குகின்ற பொழுது தன் சரீரம் முழுவதையும் தாழ்த்தி, கரம் உயர்த்துகின்ற பொழுது தன் சரீரத்தில் இருக்கக்கூடிய அத்துணை நிலைகளையும் தாழ்த்தி வேறறுத்து வீழ்த்திவிட்டு அவ் இருகரம் நீரே உண்மை, நீரே இறை, நீரே உயர்நிலை, நீரே பிரபஞ்சம், நீரே சிவம் என்ற அவ் இருகரத்தினை உயர்த்தி அவன் வணங்குகின்ற பொழுது அதுவே சரணாகதி நிலை. அவ்வாறு வணங்குகின்ற பொழுது இகலோகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை நிலைகளையும் அவன் தாழ்த்தி விடுகின்றான், தாழ்த்தி விடுகின்றான். தனக்கு கீழ் போட்டு அவன் காலடியில் மிதித்து, காலன் அவன் மிதிக்கின்றது போல அவன் காலடியில் மிதித்து அத்துணையும் வேறறுத்து விட்டு அவன் வணங்குகின்றானே, அதுவே சரணாகதி நிலை என்று விஸ்வாமித்திரன் கூறுகின்றோம் சித்தனே. சரணாகதியோடு ஒருவன் பயணிக்கின்ற பொழுது அடிபணிவு சரணாகதி என்பது அவன் அடி ஆழ் நிலை மனதில் புதைத்து வைத்து முன் அமர்கின்ற பொழுது எத்தகைய மிடுக்கோடு அமர்கின்ற பொழுதும் அவனுக்குள் இருக்கும் ஆத்மா சரணாகதி அடைகிறது என்றால் அவன் என் நிலையில் அமர்ந்திருந்தாலும் சூட்சமத்தில் சித்தனும் குருவும் சிவமும் உணர்ந்து கொள்வார்கள், இவன் உள்ளுக்குள் அமிழ்ந்து விட்டான், அடியாள் நிலையில் தாழ்ந்து விட்டான் என்று. அதனை சூட்சமமாக விளக்கும் சபையாகும் இச்சபை. சித்தனுக்கும் குருவிற்கும் சிவசீடர்களுக்கும் அந்நிலையினை சூட்சமத்தில் உணர்த்தும் சபையாகும் இச்சபை. அடிபணிவு சரணாகதி என்பது தான் கற்றறிந்த அறிவுசார் நிலைகளையெல்லாம் ஒருபுறம் ஒதுக்கி வைத்து தான் கற்ற இதிகாச புராண அத்துணை நிலைகளையும் கற்றறிந்த வேத புத்தகங்களை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு அவ்வேதங்களில் எல்லாம் என்ன கூறுகின்றன, அவ்வேதங்களின் ஒட்டுமொத்த வார்த்தை என்ன? ராமாயண மகாபாரத இதிகாசமாக இருந்த பொழுதும் அத்துணை இதிகாச புராணங்களிலும் அனைத்து மத நிலையங்களில் இருக்கக்கூடிய அத்துணை புனித நூல்களிலும் கூறப்படுகின்ற வார்த்தை என்ன? கூறும் சீடனே, அவ்வார்த்தை என்ன? அத்தகைய நூலுக்குள் இருக்கக்கூடிய ஓர் வார்த்தை என்ன? அறிந்தவர்கள் இன்னும் இன்னும் மேம்பட்ட ஒரு நிலை, அதே அன்பு என்ற அற்புதமான அந்நிலையை உணர்த்துவதே அனைத்து மத நிலைகளிலும் உள்ள வேத புத்தகங்களில் காட்டுகின்ற அடி ஆள் நிலை அது அன்பு.
அன்பும் அறமும்.
அன்பு ஒன்றே ஒருவனுக்குள் இருக்கும் அற்புதமான ஆயுதம் அமைதி.
அறம்.
அன்பும் அமைதியும் இருந்ததென்றால் அவன் ஆளலாம் பிரபஞ்சத்தை என்பதற்கு பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆசான் ஓர் எடுத்துக்காட்டு என்று யாம் விளக்குகின்றோம். விஸ்வாமித்திரன் இவ்வாசான் மட்டுமல்ல, எத்தகைய உன்னதமான சபையாக இருந்த பொழுதும் அன்பும் அரவணைப்பும் அமைதியும் ஒருவனிடம் இருந்தால், அடக்க நிலையும் அடிபணிவு சரணாகதியும் ஒருவனிடம் இருந்தால் அவனே ஆசான், அச்சபையின் ஆசான், தலைவன், பிரபஞ்சத்தின் தலைவன். அவனுக்கு சீடர்களாக இருப்பதற்கு பூர்வ ஜென்ம புண்ணிய நிலையால் கொடுத்து வைத்த மாந்தர்கள் அக்குருவினை இழந்து அக்குரு எங்கிருக்கின்றான் என்று தேடி வந்து இவ்விடத்தில் அமர்ந்த குருவினை சூட்சமமாக வணங்கிக் கொண்டிருக்கும் அற்புதமான சீடர்கள் இப்பிரபஞ்சத்தில் வலம் வருகின்றார்கள். அத்தகைய நிலைதனை உணர்த்தும் சபையாகும் இச்சபை. அதுவே சரணாகதி. குருவிற்கும் சீடனுக்கும் உள்ள தொடர்பினை அகத்தியன் எடுத்து காட்டினான், வேறுபாட்டை எடுத்து காட்டினான். அத்தகைய வேறுபாடும் தொடர்பும் எத்தகைய நிலைக்குள் ஒருவன் கையாளுகின்றானோ அதுவே குருவுக்கும் சீடனுக்கும் உள்ள அத்தகைய உறவு முறை. அவ்வுறவு முறைகளில் இருந்து வெளிப்படுவது எது? அன்பு, அமைதி, அடக்கம். அடங்கிவிட்டால், ஒருவன் அடங்கிவிட்டால் அவனுக்குள் அத்துணை நிலைகளும் அடங்கிவிடும். கற்ற நிலைகளையெல்லாம் இத்தகைய வளாகத்திற்கு வெளியே காலணிகளை கலற்றிவிட்டு வருவது போல் அத்துணை நிலைகளையும் கலற்றிவிட்டு உள்வந்து ஒருவன் அமர்கின்ற பொழுது இவ்விடம் அவனுக்கு கைலாயமாக தென்படும். யான் கற்ற நிலைகளையெல்லாம் சுமந்து வந்தால் இவ்விடம் ஒரு சுமை தாங்கி, ஒரு சுமை தாங்கியாகவே அவனுக்கு தென்படும். கூறுவது அனைத்தும் விழலுக்கு இறைத்த நீர் போல சென்றுவிடும். அவ்வாறு அவ்விழலுக்கு இறைத்த நீர் போல செல்லாது, தரிசுக்கு தாரை வார்த்த தண்ணீர் போல அல்லாது, அவனுக்குள் பதியப்படுகின்ற அற்புதமான அருள்மொழிகளை உரைக்கும் சபைதனிலே தான் கற்ற நிலைகளை ஒதுக்கி ஓரம் வைத்து அமர்ந்து ஒருவன் வணங்குகின்ற பொழுது அவனே உன்னத நிலை அடைகின்றான். அதுவே சரணாகதி. இம்மூன்று தத்துவங்களுக்கும் அன்பு, அமைதி, அடக்கம் என்ற இம்மூன்று நிலைகளுக்குள் அடங்கிவிட்டது சரணாகதி. அவ்வாறு சரணாகதி அடைகின்ற சீடனை சரணாகதி அடைகின்ற சீடனிடம் சரணாகதி அடையும் சபையாகும் இச்சபை. அவனை சென்று இச்சபை சரணாகதி அடைகின்றது. சித்தன் சரணடைகின்றான் அவர்களிடத்தில். அது வணங்கும் நிலை, வாழ்த்தும் நிலை, உயர்த்தும் நிலைக்காக சித்தன் சீடர்களோடு சரணடைகின்றான். இதுவே உன்னதமான தத்துவ நிலையை உணர்த்துகின்ற சபையாகும். இத்தகைய உணர்த்தும் நிலையை உணர்த்தும் சபையாகும் இச்சபை. சரணாகதி என்ற வார்த்தை தனை ஓர் இரு நொடிகளில் உரைத்து விடுகின்ற அவ்வார்த்தை தனை உணர்வது என்பது உணர்வது என்பது பல்மடங்கான ஆண்டுகளாகும் ஒவ்வொருவனுக்கும். சரணாகதி இவனுக்குள் இருந்து உரைப்பவன் விஸ்வாமித்திரனே என்ற சரணாகதி, விஸ்வாமித்திரனை அழைத்தன் சிவமகா வாலைச்சித்தனே என்ற சரணாகதி, சிவமகா வாலைச்சித்தனுக்குள் அமர்ந்திருப்பவன் சிவபெருமான் என்ற நிலைதனை உணர்வது ஒரு சரணாகதி. இவ்விடம் வந்து அமர்ந்திருக்கின்றோம், இது யாம் இப்புண்ணிய நிலைதனில் இப்பூவுலகத்தில் புண்ணியங்கள் செய்த நாட்கள் என்று நினைந்து அமர்ந்திருப்பது ஒரு சரணாகதி நிலை. அந்நிலைதனை கையாளுபவன் ஒரு காலத்திலும் பிரபஞ்சத்தின் ஆற்றலில் இருந்து பிரபஞ்சத்தின் ஆற்றலில் இருந்து அவன் வெளிச்செல்ல முடியாது. அப்பிரபஞ்ச ஆற்றலை உள்வைத்து அவன் பிரபஞ்சத்தை ஆளும் தன்மைதனை பெறுகின்றான் என்ற நிலைதனை விஸ்வாமித்திரன் உணர்த்தி, அழைத்த சித்தனே எக்கணம் அழைத்தாலும் அக்கணமே வந்து ஆசிகள் கூறுவது ஆசிகள் கூறுவது ஆதி கைலாய சிவசூட்சம நூலில் மட்டுமே என்றும் அற்புதமாக எமக்கு தளம் கொடுத்து எமை அமர வைத்தவனே, எமக்கு ஒரு எமக்கு ஒரு அவ்விடத்தில் பீடம் கேட்கும் நாள் வெகு விரைவில் வரும், அப்பீடத்தில் என்னை அமர வைத்து அழகு பார்த்து அழகுமணி மலர் மாலை சூட்டி வஸ்திரம் சாற்றி எம்மையும் அழகு பார்க்கும் நாள் யாம் உரைப்போம் அகத்தியன் அனுமதியோடு என்று யாம் நல்லாசி உரைத்து அடிபணிவு சரணாகதி நிலைதனை கடைப்பிடிக்கும் ஒவ்வொரு மானிடனுக்குள்ளும் யாம் இருப்போம், விஸ்வாமித்திரன் இருப்போம். யாம் எங்கு அமர்ந்திருக்கின்றோம்? சிவசபையில். எங்கெல்லாம் அமர்ந்திருக்கின்றோம்? பிரபஞ்சத்தில். பிரபஞ்சமகா சபையினை வணங்குகின்ற கிளைச்சபை சீடனுடைய வாசலில் வாயிற் காப்பாளனாக அமர்ந்திருக்கின்றோம் என்பதே இதில் இருக்கும் சூட்சமம். ஒவ்வொரு கிளைச்சபை ஆசானிடமும் இல் சபைகளிலும் வந்து அமர்ந்திருப்போம் விஸ்வாமித்திரன். இது சூட்சமம். இதை சரணாகதி தத்துவத்தின் அடிப்படையில் ஒருவன் உணர்கின்ற பொழுது அவனுக்குள் இருந்து யாமும் பிரவேசிப்போம். அவ்வப்பொழுது அவன் உரையாற்றுகின்ற பொழுதும் உள்ளிருந்து அவனுக்குள் இருந்து வாசிப்போம் ஆதி கைலாய சிவசூட்சம நூலை என்று விஸ்வாமித்திரன் நல்லாசி கூறி அமர்ந்து விடைபெற்று அகத்தியனிடம் விடைபெற்று செல்கின்றோம் யாம்.
விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நம நமோ நமக என பேராற்றல் மிக்க பெருமாமுனியின் திருபடி பணிந்து அற்புதமாக விண்ணளாவ தன் உருவத்தை சிவ சிவ கூரையின் கீழே, சித்த கூரையின் கீழே, மகா கூரையின் கீழே நின்றமர்ந்த கோலந்தனை கண்டமர்ந்த சீடர்கள் யாவரும் நற்பேறு பெற்ற சீடர்கள் என்பதை அற்புதமான அத்தகைய அகத்தியன் திருவடியிலே சமர்ப்பணம் செய்து நற்காட்சி கொடுத்த பொற்காட்சி கொடுத்த அற்புதமான அத்தகைய ஆற்றல் மிக்க விஸ்வமித்ர மகரிஷியின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து அற்புதமாக அகத்தியனை வணங்கி நிற்கிறோம். அகத்திய பெருமகா ஆற்றலை வணங்கி நிற்கிறோம். தலைமை மாமுனியை, தவமுனியை, சிவமுனியை, சிவமகா சித்தனின் திருவடி வாண்டி திருத்தாள் பணிந்து நிற்கிறோம்.